ஒரு அம்மா அபூ ஜஹம்னு ஒருத்தர் பொண்ணு கேட்கிறாரு, நான் கட்டிக்கட்டுமா கல்யாணம் பண்ணட்டுமா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அனுமதி கேட்டுச்சு. மஷூரா ரெண்டு பேர், அதாவது கணவர் வஃபாத்தாகியோ விவாகரத்தாகியோ அந்த அம்மா விதவை ஆயிட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் பொண்ணு கேட்கிறாங்க. ஒருத்தர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொருத்தர் அபூ ஜஹம்னு ஒருத்தர். இது சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அந்த அம்மா வந்து கேட்கறாங்க, நான் இந்த ரெண்டு பேர்த்துல யாரை கல்யாணம் பண்ணட்டும்? ரசூலுல்லாஹ் ரெண்டு பேர்த்தையும் வேணாம், வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கலாம். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு காசு இல்ல அவர்கிட்ட, அறவே வேண்டாம், குடும்ப வாழ்க்கை நடத்துற அளவுக்கு அப்பா அவர்கிட்ட இல்ல. நிறைய முஆவியா இருக்காங்க, இது ஒரு முஆவியா. அப்புறம் இன்னொருத்தர் அபூ ஜஹம், அவரே கல்யாணம் பண்ணாரு. ஏன் அப்படின்னு கேட்டுச்சு அந்த அம்மா. அவரு குச்சியை கீழே வைப்பதில்லை. நிசா, பெண்களை ரொம்ப அடிக்கிறவரு அப்படின்னு வருது. அடிக்கிற கணவன் நல்லவன் அல்ல, கெட்ட வார்த்தை பேசுகிற கணவன் நல்லவன் அல்ல. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர் உலகத்திற்கு சொன்னது மட்டுமல்ல, வாழ்க்கை முழுக்க எந்த பெண்ணையும் அவர்கள் மனைவிமார்களை கெட்ட வார்த்தை பேசியதில்லை, கை வைத்ததும் இல்லை.